ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறார், பாத்ரூம்ல குளித்து கொண்டிருக்கும் போது அல்லது இயற்கை தேவையை நாம் நிறைவேற்றும் போது பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லப்படக்கூடிய சப்தம் கேட்டால் அந்த பாங்குக்கு பதில் கூறலாமா, பிறகு அந்த பாங்கினுடைய துவாவை ஓதலாமா என்று ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறார். இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். கழிவறைக்குள் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடாது, எந்த ஒரு துவாவையும் ஓதக்கூடாது, இது போன்ற காரியத்திலே ஈடுபடக்கூடாது என்பதற்கு நேரடியான எந்த ஆதாரமும் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீங்க கழிவறைக்குள்ள நுழைந்தால் துவா ஓதாதீங்க, கழிவறைக்குள்ள இருந்தீங்கன்னா அல்லாஹ்வை நினைவு கூறாதீங்க, எந்த விதமான பிரார்த்தனையும் துவாவையும் செய்யக்கூடாது என்று நபிகளார் நேரடியாக தடை விதித்த மாதிரி எந்த ஒரு ஆதாரத்தையும் நபிமொழிகளில் நம்மால் பார்க்க முடியவில்லை, எந்த விதமான ஆதாரமும் இல்லை. இதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஆதாரம் இல்லாமல் இருக்கும் காரணத்தினால நாம் கழிவறைக்குள் எந்த விதமான துவாவையும் ஓதவே கூடாது என்று டிக்ளேர் பண்ணி சொல்லக்கூடாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கணும். நபிகளார் எந்த விதமான தடையையும் இதற்கு விதிக்காத காரணத்தினால் கழிவறைக்குள்ள எந்த துவாவையும் ஓதக்கூடாது என்று நம்மளால் உறுதியாக சொல்லிவிட முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கழிவறைக்குள் நுழையும் போது என்ன செய்யணும் என்பதை நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அனஸ் இப்னு மாலிக் அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி சஹீஹுல் புகாரியிலே ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அனஸ் அவங்க சொல்றாங்க, கானன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதா தஹலல் ஹலா, கழிவறைக்குள் நுழையும் போது கால அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுபுசி வல் ஹபாயிஸ், ஆண் பெண் ஷைத்தான்களிடமிருந்து இறைவா உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற துவாவை அல்லாஹ்வுடைய தூதர் ஓதுவார்கள் என்று அனஸ் அவங்க சொல்றாங்க. இப்போ இந்த செய்தியை வைத்து நாம் பார்க்கும்போது கழிவறைக்குள் நாம் நுழையும் போது துவாவை ஓதணும். அது கழிவறைக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி வெளியேவே இருந்து ஓத வேண்டுமா அல்லது உள்ள நுழைந்த பிறகு ஓத வேண்டுமா என்ற வாசகங்கள் எல்லாம் இந்த செய்தியில இடம்பெறல. கழிவறைக்குள் நீங்கள் நுழையும் போது இந்த துவாவை நீங்கள் ஓதுங்கள் என்று நபிகளார் ஓதி இருக்கிற மாதிரி ஒரு செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த செய்தியை வைத்து நாம் பார்க்கும் பொழுது இந்த செய்தி நமக்கு எதை உணர்த்துகிறது? கழிவறையில நுழையும் போது துவாவை ஓதணும். அது வெளியே இருந்து ஓதிக்கொண்டு உள்ள போனாலும் தவறில்லை, உள்ளே சென்ற பிறகு ஓதுனாலும் பிரச்சனை இல்லை என்பது இந்த செய்தியிலிருந்து நம்மளால் விளங்கி கொள்ள முடியுது. அதே மாதிரி இன்னொரு ஒரு செய்தியை பார்க்கலாம். சஹீஹுல் முஸ்லீமிலே இடம்பெற்றிருக்கிறது, அறுநூத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு உமர் அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. அன்ன ரஜுலன் மர்ர வ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யபுல், அல்லாஹ்வுடைய தூதர் சிறுநீர் கழித்து கொண்டிருக்கும் போது ஒரு மனிதர் ரசூலுல்லாவை கடந்து போறார்.
அந்த நேரத்துல ஃபசல்லம், அந்த மனிதர் அல்லாஹ்வுடைய தூதருக்கு சலாம் சொல்றாங்க. ஃபலம் யருத்து அலைஹி, ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மனிதருக்கு திரும்ப சலாம் சொல்லவில்லை என்று இந்த செய்தியிலே இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க நமக்கு சொல்றாங்க. இந்த செய்தி எதை உணர்த்துது? அல்லாஹுடைய தூதர் சிறுநீர் கழித்து கொண்டிருக்கும் போது, தன்னுடைய இயற்கை தேவையை நிறைவேற்றி கொண்டிருக்கும் போது ஒரு மனிதர் ரசூல்லாவை கடந்து போறாரு. அவர் ரசூல்லாவுக்கு சலாம் சொல்றார். அல்லாஹ்வுடைய தூதர் திரும்ப பதில் சலாம் சொல்லவில்லை. இந்த செய்தியை வைத்து சிலர் எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, கழிவறைக்குள் எந்த விதமான துவாவையும் ஓதக்கூடாது, சலாத்து கூட பதில் சொல்லக்கூடாது என்று இந்த செய்தியை தவறாக புரிந்து கொண்டு கழிவறைக்குள்ள துவா ஓதுறது, சலாத்துக்கு பதில் சொல்றது, இந்த மாதிரி எந்த காரியமும் கூடாது, எந்த செயலும் கூடாதுன்றாங்க. ஆனால் இந்த செய்தி கழிவறைக்குள்ள அல்லாஹ்வை நினைவு கூர்ற மாதிரி எந்த துவாவையோ சலாத்துக்கு பதில் சொல்றதையோ எந்த காரியத்தையும் செய்வது கூடாது என்பதைத்தான் இந்த செய்தி சொல்கிறதா, அல்லது நம்மளுடைய இயற்கை தேவையை நாம் பூர்த்தி செய்யும் போது இது போன்ற காரியத்துல ஈடுபடக்கூடாது என்று இந்த செய்தி சொல்லுதா? நல்லா ஆழமா கவனிங்க. ரசூலுல்லாஹ் தன்னுடைய இயற்கை தேவையை பூர்த்தி செய்யும் போது அந்த நேரத்தில் ஒருவர் ரசூலுல்லாவுக்கு சலாம் சொல்லும் போது தான் ரசூலுல்லாஹ் என்ன பண்ணல, பதில் சொல்லல. இந்த செய்தியை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், கழிவறைக்குள் நம்மளுடைய இயற்கை தேவையை, சிறுநீர் கழிப்பதா இருக்கட்டும், மலம் ஜலம் கழிப்பதா இருக்கட்டும், நம்மளுடைய தேவையை நம்ம நிறைவேற்றும் போது யாராவது சலாம் சொல்றாங்கன்னா நம்ம உள்ள இருந்து பதில் சலாம் சொல்லக்கூடாது. பாங்குனுடைய ஓசை கேட்டால் பாங்குக்கு பதில் சொல்லக்கூடாது. அல்லாஹ்வை நினைவு கூறுவதை போன்ற காரியத்திலையும் ஈடுபடக்கூடாது. எப்போ? நம்மளுடைய இயற்கை தேவையை நம்ம நிறைவேற்றி கொண்டு இருக்கும் போது. மற்றபடி நம்மளுடைய இயற்கை தேவையை பூர்த்தி செய்கிற ஒரு நிலையில நம்ம இல்லை, அந்த இடத்திலும் நம்ம இல்லை. நம்ம எந்த இடத்துல நம்மளுடைய தேவையை பூர்த்தி செய்வோமோ அந்த மலம் ஜலம் கழிக்கக்கூடிய, சிறுநீர் கழிக்கக்கூடிய இடத்திலும் இல்லாமல், அந்த நிலையிலும் இல்லாமல், நம்ம கழிவறையில ஒழு செய்யறதுக்குன்னு பைப்புலாம் வச்சிருப்பாங்க. பெரும்பான்மையான வீடுகளில் நீங்க பார்த்தீங்கன்னா ஒழு செய்வதற்கான பைப்பு எல்லாமே பாத்ரூம்குள்ளதான் இருக்கும். அந்த மாதிரியான பாத்ரூம்ல இருக்கும்போது ஒழு செய்யும் போது பிஸ்மில்லா சொல்லணும். ஒழு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அந்த துவாவை ஓதணும். இதுவெல்லாம் இருக்கிற ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தது. கழிவறைக்குள் நாம் இருக்கும்போது ஒழு செய்யும் போது இந்த துவாவை நம்ம ஓதக்கூடாதுன்னா அப்படி இல்லை. எந்த நேரத்துல துவா ஓதக்கூடாது என்பதை செய்தியின் மூலமாக நாம் பார்க்கும்போது நம்மளுடைய இயற்கை தேவையை பூர்த்தி செய்யும் போதுதான் நாம் துவா ஓதக்கூடாது. மற்றபடி கை கால் கழுவிட்டு இருக்கிறோம், இல்ல நம்ம பாத்ரூம்ல ஒழு செய்ய போறோம் அப்படின்னா பிஸ்மில்லா சொல்லி ஒழு செய்யறதுல தவறு இல்லை. ஒழு செய்து முடித்த பிறகு ஓத வேண்டிய துவாவை பாத்ரூம்ல இருந்த மாதிரியே நம்ம ஓதணும்னா எந்த விதமான தவறும் இல்லை. பாங்குடைய ஓசை கேட்குது அப்படின்னா அந்த நேரங்கள்ல அந்த பாங்கிற்கான பதில் சொல்வதில் எந்த விதமான தவறும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
الله أكبر، الله أكبر.